வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா பாருங்க, ரயின் வந்து கரண்டு வந்து இந்த இன்ஜின் வந்து கனெக்ட் பண்ணுறது கரண்டு பாருங்க. இப்போ ஒன்றில் கொடுத்துருக்குது, இனிமேல் அது கீழே போக போகுது. இதைத்தான் பார்க்க போகிறோம் பாருங்க. இந்த பக்கம் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இனிமேல் அடுத்த இன்ஜின் வந்து கீழே போக போகுது பாருங்க. பாருங்க வரப்போகுது. மடியுது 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 மடியுது. மடிஞ்சு. நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ ரயின் ஒரு பக்கம் கனெக்ட் பண்ணி போடுறது வலிக்கிட போதான். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சுவிஸிலிருந்து கிருஷ்ணா.